மறுமையில் மலை போன்று நன்மைகளை குவித்துக் கொண்டு வந்தாலும் இந்த மனிதன் நஷ்டவாளி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சஹாபாக்களை பார்த்து, நஷ்டவாளி யார் என்று தெரியுமா என்று கேட்டார்கள். அதுக்கு சஹாபாக்கள், செல்வம் இல்லாதவர், பொருள் இல்லாதவர் தான் நஷ்டவாளி யா ரசூலல்லாஹ் என்பதாக கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவ்வாறல்ல, மறுமையில் மலையை போல் நன்மையை குவித்துக் கொண்டு வருவான். அவனிடத்தில் தொழுகை இருக்கும், தொழுகையுடைய நன்மை இருக்கும், நோன்பு இருக்கும், ஜகாத் இருக்கும், இதர நல்ல அமல்களை செய்திருப்பான், நபிலான தொழுகைகளை தொழுதிருப்பான், மலையை போன்று நன்மைகளை குவித்துக் கொண்டு வருவான். ஆனால் அவனால் மற்ற மக்கள் அநியாயம் செய்யப்பட்டிருப்பார்கள், மற்ற மக்களுக்கு அநியாயம் செய்திருப்பான், அவன் நாவினால் ஏசி இருப்பான், மற்ற மனிதனுடைய உள்ளத்தை புண்படுத்தி இருப்பான், அவர்களுக்கு அடித்திருப்பான். அல்லாஹ் மறுமையில் என்ன செய்வான் தெரியுமா? அந்த அநியாயம் செய்யப்பட்ட மனிதர்கள் எல்லாம் அழைத்து, இவர் தொழுத தொழுகைகள், இவருடைய நோன்பு, இவர் கொடுத்த ஜகாத், இவருடைய சதகாக்கள், இவர் செய்த இதர நல்ல அமல்கள் அனைத்தையும் அல்லாஹு தாலா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அல்லாஹ் பங்கு வைத்து விடுவான். அனைத்து நன்மைகளும் பங்கு வைக்கப்பட்டுவிடும். இந்த மனிதர் ஒரு நன்மையும் இல்லாதவராக இருப்பார். இந்த நேரத்தில் அல்லாஹ் கூறுவான், பாதிக்கப்பட்ட மக்கள் செய்த தீமைகள் அனைத்தையும் இவர் மீது சாட்டி விடுங்கள். பாதிக்கப்பட்ட மக்கள் செய்த தீமைகள் இவர் மீது சாட்டப்படும். மலையை போன்ற நன்மைகளை கொண்டு வந்த இந்த மனிதர் மலையை போன்ற தீமைகளை எடுத்துக்கொண்டு நரகத்தில் தள்ளப்படுவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவர்தான் நஷ்டவாளி. இன்னும் நபி அவர்கள் சொன்னார்கள், ஒரு அடியான் ஒரு அடியானுக்கு செய்யக்கூடிய அநியாயம் இருக்கிறது அல்லவா, அதனை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். எது வரைக்கும் தெரியுமா? அந்த அடியானிடத்தில் சென்று இவர் மன்னிப்பு கேட்டு அதனை அந்த அடியான் மன்னிக்கவில்லை என்றால் அல்லாஹ் அதனை மன்னிக்கவே மாட்டான். இவர் எவ்வளவு மன்றாடினாலும் சரி, அல்லாஹ் அதனை மன்னிக்கவே மாட்டான். எனவே எந்த மனிதருக்கும் நாங்கள் அநியாயம் செய்யாத ஒருவராக அல்லாஹ்வை நாங்கள் சென்றடைய வேண்டும். இதைத்தான் நபி அவர்கள் கூறினார்கள். எனவே எந்த மனிதனுக்கும் அநியாயம் செய்யாதவராக நாம் மறுமையில் அல்லாஹ்வை சந்திப்பதற்கு அல்லாஹ் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.